Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம அனிருத் அவர்கள் வந்து சிங்கிள் ஆக்டருக்கு எத்தனை படங்கள் பண்ணியிருக்கிறாங்க, ஒவ்வொரு சிங்கிள் ஆக்டருக்கும் எப்படி படம் பண்ணியிருக்காங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்தெந்த ஆக்டருக்கெலாம் நம்ம அனிருத் வந்து சிங்கிள் படம் பண்ணியிருக்காங்கங்கிறத ஃபஸ்ட்டு ஆக்டரை பற்றி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விக்ரம், விக்ரம், சிவா, அப்புறம் ஆர்யா, சூர்யா, அப்புறம் நயன்தாரா, ஷாருக்கான், இவங்களுக்கெல்லாம் சிங்கிள் சிங்கிள் படம் பண்ணியிருக்காங்க. ஆமாங்க, சிங்கிள் சிங்கிள் படம் என்ன படம்னு நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஓகே, இதை பற்றி டீட்டெயிலாக நம்ம பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வந்து டேவிட் டேவிட் படம் வந்து விக்ரம் படங்க. இந்த படத்தை வந்து சிங்கிள் படமாக தான் நான் அனிருத் வந்து அவங்களுக்கு இசையமைச்சிருக்கிறாங்க. இந்த படத்தில் டபு வந்து கதாநாயகி வந்து டபு வந்து ஜோடி சேர்ந்துருக்கிறாங்க. அதுக்கடுத்த படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வணக்கம் சென்னை. வணக்கம் சென்னை படத்துக்கு சிவாக்கு அனிருத் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரே ஒரு படம் மட்டும் தான் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு வந்து நம்ம ஜோடி சேர்ந்துக்கு வந்து பிரியா ஆனந்த் வந்து ஜோடி சேர்ந்துருக்கிறாங்க. மூணாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு இரண்டாம் உலகம். இரண்டாம் உலகம் மூலமாக ஆர்யா ஆர்யாவுக்கு வந்து மியூசிக் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஸ்க்ரீன் ப்ளே மட்டும்தான் மியூசிக் பண்ணியிருக்காங்க. பாட்டுக்கெல்லாமே ஹரிஸ் ஜெயராஜ் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு வந்து நம்ம ஆர்யாவுக்கு ஜோடியாக அனுஷ்கா வந்து ஜோடி சேர்ந்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தானா சேர்ந்த கூட்டம். தானா சேர்ந்த கூட்டம் மூலமாக வி சூர்யாவுக்கு வந்து ஒரே ஒரு படம் தான் அனிருத் மியூசிக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை விக்னேஷ் சிவா வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து கீர்த்தி சுரேஷ் வந்து ஜோடி சேர்ந்துருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு கோலமாவு கோகிலா. இந்த படம் எல்லாத்துக்குமே தெரியும், நயன்தாராவோட படம், யோகி பாபு நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை தி நெல்சன், அதாவது நெல்சன் திலீப்குமார் தான் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அது இதன் மூலமாக மொத்தம் அஞ்சு ஆச்சு. ஆறாவது படம் பார்த்தீங்கன்னா ஜவான். ஜவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தில் ஷாருக் கானுக்கு வந்து நம்ம அனிருத் ஒரே ஒரு படம் தான் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் நிறைய படம் பண்ண பண்ணுவாங்க என்று நம்ம எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.